Hi friends, welcome back to my channel Gayu saree collection. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா நியூ கலெக்ஷன் தான். ஒரு சரவெடி ஆஃபரு, ஆஃபரான கலெக்ஷன் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். யார் புதுசாக பார்த்தாலும் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபுல்லாக வீடியோ பாருங்கள். அப்போ தான் நாங்கள் என்ன என்னென்ன ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோம், என்னென்ன மாதிரி கலெக்ஷன் இருக்குது, நாங்கள் மறுபடியும் ஆஃபர் எது போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.
ஏன்க்கா?
நோட்டிஃபிகேஷன் பண்ணி கிளிக்கில் ஆல்ன்ற பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? ஃபஸ்ட்டு சாரீ ஒரு டான்சிங் டால் போட்டிருக்கோம். இந்த சாரீ செம்ம அழகான சாரீ, ஒரு காதி ஃபேப்ரிக்ல khadi cotton sarees, fancy cotton saree சூப்பராக இருக்குங்க. மெட்டீரியல் யாரும் மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. ஜஸ்ட் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. ஒரு single free single piece free shipping, Tamil Nadu free ஷிப்பிங்க. யார் வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. Just three fifty only. Dancing doll போட்டிருக்கு. இது ஒன்று ஓப்பன் பண்ணி காட்டுறேன் நான், பாருங்க. இதுதான் சாரியோட பிளவுஸ் பார்ட்டு. வாவ், செம க்யூட்டான மெட்டீரியலுங்க. குட்டி குட்டியாக ஹோல் போட்டிருக்குங்களா? இதுதான் பிளவுஸ், அது பல்லு, பல்லு அண்ட் பிளவுஸ்,
மௌசி மௌசி ருத்ரன்
பல்லு அண்ட் பிளவுஸ்.
சொல்லு பொண்ணு.
இதுதான் பல்லு அண்ட் பிளவுஸ். சாரி வேணுன்றவங்க டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க.
அம்மா பாப்பா.
அங்கே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருப்போம், அந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு அவைலபிள் சொல்லிட்டோம்னா உடனே பேமெண்ட் போட்டு விட்ருங்க. அப்போ தான் வந்து நாங்கள் கன்ஃபார்ம் பண்ணுவோம் ஆர்டரு. சாரி வேணுன்றவங்க டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க பார்க்கலாம். Just three fifty only. இதுலேயே என்னென்ன கலர்ஸ் இருக்குன்னு பார்க்கலாமா?
அக்கா ஒரே
நெக்ஸ்ட் கலர் இதில் பாருங்க, ப்ளூ கலர். செம்ம அழகான கலருங்க, சூப்பரான ஃபேப்ரிக்கு, நீட்டாக இருக்குது. சாரி வேணுன்றவங்க டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதனோட பல்லு அண்ட் ப்ளவுஸும் அதே மாதிரி தான். பல்லுவில் உங்களுக்கு இதே டிசைன் மாதிரி வந்திருக்கும். ப்ளவுஸ் பார்ட்டில் குட்டி குட்டியாக ஹோல் போட்டிருக்கும். ப்ளவுஸ் பார்ட்டு காட்டுறேன் நான். இதுதான் ப்ளவுஸ் பார்த்தீங்களா? வித் ப்ளவுஸோட இருக்கும். சாரியோட ப்ரைஸ் ஜஸ்ட் த்ரீ ஃபிஃப்டி. நீ காட்டிட்டு இருக்க எல்லா saree just three fifty only. வேணுன்றவங்க டக்கு டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க பார்க்கலாம். இதில் ஒரு ஆனியன் பிங்க் ஷேட். வாவ், செம்ம அழகான கலருங்க. இந்த கலர் வேணுன்றவங்க டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. சாரியோட price just three fifty only, free shipping Tamil Nadu. இது ஒரு onion pink shade. Next one அதுலயே வெந்தய கலர். மொத்தம் நாலு கலர் சொல்லியிருக்கேன். ஒரு வெந்தய கலர், மஸ்டர்ட் எல்லோன்னு சொல்லுவோம்ல அந்த கலர். சூப்பரான ஃபேப்ரிக்குங்க. ஒரு டான்சிங் டால் போட்டு ஃபுல்லாக சாரீ ஃபுல்லாகவே ஒர்க் வந்திருக்கும் டிசைனு.
இதில் நாலு கலர்ஸ் பார்த்தோம். என்னென்னு பார்க்கலாமா? ஒரு ஓவர்வியூவா? ஒரு ஆனியன் பிங்க் ஷேடு, ஒரு mustard yellow plus blue and ஒரு Black யானை கலர்.
Black.
ஓகேவா? நாலு சாரி. இந்த நாலுமே just three fifty only. Single சாரியாக எடுத்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி, ரெண்டு சாரியாக எடுத்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட். உங்களுக்கு ஹண்ட்ரட் மைனஸ் செவன் ஹண்ட்ரட் வரும். ரெண்டு சாரியாக எடுத்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் மட்டும்தான். ஒரு சாரியாக எடுத்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி. சிங்கிள் சாரியாக எடுத்தால் த்ரீ ஃபிஃப்டி, டபுள் சாரியாக எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் ஒன்லி. நீங்கள் கலந்து கூட எடுத்துக்கலாம். இப்போ நான் காட்டுற எல்லா சாரீஸ்லையும் நீங்கள் கலந்து கூட எடுத்துக்கலாம். இதில் மட்டும்தான் எடுக்கணும் அப்படின்றது இல்லை. இதுவும் த்ரீ ஃபிஃப்டி தான். நான் இன்னைக்கு காட்டியிருக்கிறது எல்லாமே த்ரீ ஃபிஃப்டி தான். உங்களுக்கு ரெண்டு சாரியாக எடுத்தால் just three hundred free shipping. யார் வேணுமோ டக்கு டக்குன்னு எடுங்க பார்க்கலாம். இது coffee brown colour zigzag pattern சூப்பராக இருக்குங்க. அதில் ஒன்று இதில் ஒன்று கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு ரஃப்யூஸ்க்கு வெளியே எங்கேயாவது பக்கத்தில் போகிறது, கோயில் டெம்பிள் அந்த மாதிரி போகிறதுனா நீங்கள் ஈஸியாக வியர் பண்ணிக்கலாம். ஒரு டீச்சர்ஸாக இருக்கீங்க அப்படின்னா டெய்லி டீச்சர்ஸாக இருக்கீங்க அப்படின்னா டெய்லி வேர் யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்குது. இதுதான் ப்ளவுஸ் பாருங்கள், செம்ம அழகான ப்ளவுஸு, அதுக்கு அழகான பல்லு, செம்ம அழகான பல்லு. வாவ், செம்ம அழகாக இருக்குங்க. வாவ், சூப்பராக இருக்கு பாருங்க. இதுதான் பல்லு பாட். சாரி வேணுன்றவங்க டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. Just three fifty single piece free free shipping. Single பீஸாக எடுத்தால் த்ரீ ஃபிஃப்டி, ரெண்டு பீஸாக எடுத்தால் சிக்ஸ் ஹண்ட்ரட் ஒன்லி. சாரி வேணுன்றவங்க டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பருக்கு உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதில் ரெண்டு கலர் இருக்குங்க, பார்க்கலாம். இது ஒரு காஃபி ப்ரௌன் ஷேடு, நெக்ஸ்ட் ஒன்று வந்து ஒரு கனகாம்பர கலர் மாதிரி இருக்கு. அது ஒன்று இது ஒன்று இருக்கு, ரெண்டு பீஸ். ஒரு clearance sale, Aadi offer sale. Next colour பார்க்கலாம். இதில் பாருங்க, ஒரு ஆரஞ்சு ஷேடு மாதிரி ஒரு கனகாம்பர கலர். இது ஜிக்ஸாக் பேட்டர்னில் சூப்பரான மெட்டீரியலுங்க. ஃபேப்ரிக் சூப்பராக இருக்கு. யார் வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. Just three hundred only. Three fifty single piece, three fifty. ரெண்டு பீஸாக எடுத்தீங்கன்னா ஜஸ்ட் த்ரீ ஹண்ட்ரட். இதுலேயும் நீங்கள் எடுத்துக்கலாம். சிங்கிள் பீஸாக எடுத்தால் த்ரீ ஃபிஃப்டி, ரெண்டு பீஸாக எடுத்தால் சிக்ஸ் ஹண்ட்ரட். ஓகே, இது பாருங்க, சூப்பராக இருக்குது. இதுலேயும் நீங்கள் கலந்து எடுத்துக்கலாம். இதுவும் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி தான். இது வந்து கோபுர டிசைன் மாதிரி போட்டிருக்கு கீழே. வா, செம டெம்பிள் டிசைன் சொல்லுவாங்க. சூப்பராக இருக்குது இந்த மெட்டீரியல் கூட. இதுக்கு பல்லுன்னு ப்ளவுஸ் பார்க்கலாம். ப்ளவுஸ் சூப்பராக இருக்குங்க. சூப்பராக இருக்கு பாருங்க ப்ளவுஸு. குட்டி குட்டியாக ஒரு ஃப்ளவர் டிசைன் மாதிரி குட்டி குட்டியாக பூ போட்டு சூப்பராக இருக்குது. கான்ட்ராஸ்டாக ஒரு ரெட் கலரில் பூ போட்டிருக்கு. இது தாங்க ப்ளவு பல்லு. சாரியில் சூப்பராக இருக்கும். சாரி வேணுன்றவங்க டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதில் ப்ளூ கலர், இதில் நாலு கலர் மூணு கலர் இருக்குங்க. நவாப்பழ ஷேடு காட்டுறேன்.
இந்த சாரீ வேணும்னு டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. Just three fifty single piece, three fifty. ரெண்டு பீஸாக எடுத்தால் சிக்ஸ் ஹண்ட்ரட் ஒன்லி. பாருங்க, ராணி பிங்க் கலர், ராணி பிங்க் ஷேடு. நெக்ஸ்ட் ஒரு நவாப்பழ கலருங்க, செம்ம கலருங்க, அழகான கலர். இந்த சாரீ வேணுன்றவங்க டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. Just three fifty only. ம் next just three fifty. ஆ next பார்க்கலாமா? சூப்பரான இருக்கு. இது டிஷ்யூ ஃபேப்ரிக். இது என்னது? டிஷ்யூ ஃபேப்ரிக்ல உங்களுக்கு சூப்பரான மெட்டீரியல். இது த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி தான். நீங்கள் கொடுத்துட்டு இருக்க எல்லா சாரீஸுமே ஜஸ்ட் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. ஒரு கோல்டன் கலர் கலந்த மாதிரி, ஒரு ஆரஞ்சில் கோல்டன் கலரில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு யானை போட்டிருக்க மாதிரி சுற்றி கோல்டன் கலர் ஜரி விவிங்கில் சூப்பராக இருக்குங்க. இது வேணுன்றவங்க டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. சாரியோட price just three fifty single piece, free shipping in Tamil Nadu. Okay, இது ப்ளவுஸ் பார்க்கலாம். ப்ளவுஸ் வந்துங்க ஒரு நெட் மெட்டீரியலில் தான் கொடுத்துருப்பாங்க. ப்ளவுஸோட மெட்டீரியல் வந்து நெட் டைப்பில் இருக்கும். நீங்கள் லைனிங் கொடுத்து தைச்சிக்கிறதுனாலும் ஓகே, இல்லை வேறு ப்ளவுஸ் நீங்கள் அட்டாச் பண்ணி கூட போட்டுக்கலாம். இதுதான் பல்லு. பல்லுல ஜாலர் வச்சு வந்திருக்கோம். முடி போட்டு ஜாலர் வச்சுருக்கீங்களா? இதுதான். இது சாரீ ஃபுல்லாக ஓவரால் ஃபுல்லாக இதே டிசைன் தான் வரும். சாரியோட price just three fifty single piece. ரெண்டு பீஸாக எடுத்தீங்கன்னா, உங்களுக்கு கலந்து எடுத்தீங்கன்னா கூட six hundred only and free ஷிப்பிங்க. யார் வேணாலும் டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதில் அஞ்சு கலர் இருக்குது. நம்ம என்னென்ன கலர்னு பார்க்கலாம். இதுலேயே ரெண்டு எடுத்தீங்கனாலும் ஓகே, இது வரைக்கும் காட்டியிருக்கிறதுல நீங்கள் கலந்து மிக்சடாக எடுத்தாலும் ஓகே. ரெண்டு பீஸாக எடுத்தால் சிக்ஸ் ஹண்ட்ரட் ஃப்ரீ ஷிப்பிங். ஒரு பீஸாக எடுத்தால் த்ரீ ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங். சூப்பரான கலர், சூப்பரான கலர். இதுக்கு பிங்க் கலரில் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் மெட்டீரியல் வந்து உங்களுக்கு நெட் மெட்டீரியல், கொசுவலை மெட்டீரியல் மாதிரி இருக்கும். இதுதான் முந்தி. முந்தியில் ஜாலர் போட்டிருக்கும். சாரியோட ஃபுல் வியூ வருங்க. சூப்பராக இருக்குங்க. சாரிலலாம் உங்களுக்கு டிரான்ஸ்பரன்சி இருக்காது. அண்டு ப்ளவுஸ் மட்டும் டிரான்ஸ்பரன்சியாக இருக்கும். சாரி சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? செம்ம அழகாக இருக்கும். முன்ன வச்சு கட்டா எப்படி இருக்கு? சூப்பராக இருக்கா?
சூப்பராக இருக்கு.
யார் வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இந்த கலர் அழகான கலர், ஒரு மைல்டு கலர் மாதிரி, டார்க்காகவும் இல்லாமல் லைட்டாகவும் இல்லாமல் ஒரு சூப்பரான கலருங்க.
ஒரு சிமெண்ட் கலர் மாதிரி. ஏ பாப்பா, சூப்பராக இருக்கு.
ம்.
சாரி வேணுன்றவங்க டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் கலர் பார்க்கலாம். வாவ், இது ஒரு சூப்பர் க்ரீனிஷ் கலர் மாதிரி, ஒரு காச கலர்ல கோல்டன் கலர் தான் எப்படி இருக்கும் அது மாதிரி இருக்கு.
கலர் பார்க்கலாம்.
சூப்பரான சாரி, அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க. மெட்டீரியல் சூப்பரான மெட்டீரியலுங்க, சூப்பராக இருக்குது, செம்ம சாஃப்ட்டு. ஒரு மொட மொடப்பெல்லாம் இருக்காது இந்த சாரியில். நான் உண்மையாகவே சொல்லணும், மொட மொடப்பான சாரீஸ்லாம் இல்லை இது. ஸ்டிஃபிங்லாம் கரெக்டாக உங்களுக்கு நிற்கும். அப்படியே பஞ்சு மாதிரி தான் இருக்குது சாரீஸ். தண்ணியில் போட்டிங்கனாலும் இன்னும் நல்லா சாஃப்ட் வந்துடும் உங்களுக்கு. காட்டன் மெட்டீரியல் மாதிரி தான் இருக்குது. சூப்பரான material, just three fifty single piece. இதுதான் ப்ளவுஸ். சாரி வேணுன்றவங்க டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க பார்க்கலாம். Just three fifty single piece. Next colour ஒரு கோல்டன் ஷேடு. இது இல்லாமல் இருக்குமா? கோல்டன் கலர் யாருக்கு ரொம்ப பிடிக்கும்? கோல்டன் கலர்னா ஃபேவரட்னு சொல்லுவாங்க. ஒரு மஸ்டர்ட் எல்லோ மாதிரி கோல்டன் கலரில் சூப்பராக இருக்குது. எல்லாத்துலேயுமே இந்த யானை டிசைன், ஒரே டிசைன் தான், கலர்ஸ் மட்டும் வேறு உங்களுக்கு ஆகும். இதுதான் பல்லுல ஜாலர் போட்டு வந்திருக்கும். சேம் கலர் சூப்பராக இருக்குது பாருங்க. பாடி ஃபுல்லாகவே சேம் கலர் தான், கோல்டன் கலர். இதில் இன்னொரு கலர் சூப்பரான கலருங்க, ஒரு sky blue, sky blue colour. Wow, சூப்பராக இருக்குது. இந்த சாரி வேணுன்றவங்க டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதுக்கு ப்ளவுஸ் வந்து பிங்க். சாரி வந்து நீங்கள் தனித்தனியாகவே எடுத்துக்கலாம், ஒன்று ரெண்டு பீஸாகவே எடுத்துக்கலாம். ரெண்டு பீஸாக எடுத்தால் உங்களுக்கு offer six hundred only. Single பீஸாக எடுத்தால் த்ரீ ஃபிஃப்டி, ரெண்டு பீஸாக எடுத்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட். ஓகே, சாரி வேணுன்றவங்க டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதில் அஞ்சு கலர்ஸ் அவைலபிள். நீ காட்டியிருக்கிறது எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.